காலையில் வந்தோடனே மோகிதா குட்டி ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அழுவுற? ஸ்கூலில் விட்டாரா? ஸ்கூலில் தானே விட்டாரு, உன்னை காட்டில் விடல. சரி அழுவாத, கண்ணத்தோட நான் வீட்டுக்கு போ, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். கண்ணத்தோட சாப்பிட்டியா? நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டியான்னு சொல்லி நான் கூப்பிட்டு போகிறேன். சாப்பிட்டியா? பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டாங்களா? என்ன கொடுத்தாங்க பாப்பாவுக்கு? இப்போதானே சாப்பிட்டேன்னு சொன்னேன். சாப்பாடா? சரி நீ உட்காரு, நான் இப்போ சாப்பாடு தரேன் வா. நான் என்கிட்ட இருக்க சாப்பாடு சாப்பிடு. நான் சாப்பாடு கொடுக்க தேவையில்லையா? ஆ, முட்டை கொடுக்கணுமா? எத்தனை முட்டை வேணும்? சரி தரேன், வந்து உட்காரு வா. சரி பேக் எடுத்துக்கு வந்து உட்காரு வா. அழுவாத, ஓகேவா? நான் அனுப்புறேன்னு சொல்லிக்கிறேன் பாப்பாவை. அழுதானா அப்புறம் அனுப்ப மாட்டேன். கண்ணத்தோட ஃபோன் பண்றேன். ஃபோன் பண்ணட்டுமா? கண்ணத்தோட சரி சரி. ஸ்கூலுக்கு வர மாட்டியா? ஏன் வந்த? யார் விட்டது பாப்பாவை? அப்பாவா? சாக்கு இருக்கா இங்க நம்ம ஸ்கூல்ல? பெரிய சாக்கு இருக்கா அப்பாவுக்கு? சரி வரட்டும், அப்பா வரட்டும். நான் அப்பாவை பிடிச்சி போய் கட்டி போட்டுடுறேன், சரியா? நீ அழுவாத, சிரி. ஆ சரி, அப்பாவை நான் சாக்கில் பெரிய சாக்கை போட்டு போட்டுடுறேன். நான் பாப்பாவை இப்போ ஃபோன் பண்ணி, அம்மா ஃபோன் பண்ணி உடனே வர சொல்கிறேன், சரியா? சரி இப்போ சரிங்க. ஆ very good. எங்கே கையில் வீங்கிருக்கு காமி? எங்க எங்க? யா அங்கே ஒன்றும் வீங்கலையே, நல்லா தானே இருக்கு. ஆ எங்க? யார் உன்னை அடிச்சாங்க? எதுக்கு கீழே விழுந்த? எதுக்கு வீட்டில் போய் கீழே விழுந்த? ஸ்கூலுக்கு வரும்போது கீழே விழுந்துட்டியா? நீ என்ன பண்ணிருப்ப? நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன், ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு அழுதப்ப கீழே விழுந்துட்டியா? ஆ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி கீழே விழுந்துட்டியா? சரி ஓகே, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி கீழே விழுந்தியா? அப்ப நீ குட் கேலா பேட் கேலா? 1 2. நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா? அப்ப இனிமேல் என்னன்னு சொல்லணும்? குட் கேர்ள் சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆமா. நீ குட் கேலா பேட் கேலா? நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா?
பேட் கேர்ள் தானா? சரி, மோகிதா குட்டி பேட் கேளுங்க எப்பவுமே. தங்கம், நீங்க குட் கேர்ளா பேட் கேர்ளா? தங்கம் குட் கேர்ள் தானே? நீ குட் கேர்ளா? ஆ, very good, super. மோகிதா குட்டி கிளாப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சட்டையை தூக்கக்கூடாது சொல்லியிருக்கல, அழுவ மாட்டியா? என்ன தங்கம்? அம்மாட்ட போகணுமாமா? அம்மா சரி, நீ குட் கேர்ள் தானே? ஆ, ஓகே. ஆ, அம்மா விட்டுட்டு போறா இல்ல, விட்டுட்டு போறாங்க. ஆ, அவ இருந்துப்பா, சரியா? உங்க அப்பா தான் விட்டுட்டு போனாரா? உங்க அப்பாவை என்ன பண்றது சொல்லு. சாக்குல உங்க அப்பாவை போடக்கூடாது, ஒன்னதான் போடணும். படிக்க தானே விட்டாரு அப்பா. அப்பா உனக்கு நல்லா தானே பண்ணாரு. ஆ, படிச்சு பெரிய ஆளாகணும், சரியா? ஆ, இங்க பாரு, படிச்சு பெரிய ஆளாகிறதானே அப்பா விட்டாரு. நாளைக்கு எடுத்துருவா. சரி, அழுவக்கூடாது. இனிமேல் என்ன பண்ண? படிச்சு என்ன வேலைக்கு போக போற? டாக்டரா? நோட்டே இல்லையா? நான் உனக்கு தரேன். ம், பசங்க நோட்டு தான். பசங்க நோட்டு வேணாம், நான் வீட்டுல இருந்து உனக்கு வேற நோட்டு எடுத்து தரேன், சரியா? பொம்மை இருக்கா? நாளைக்கு எடுத்துருவா. கவனி எல்லாரும். இந்த மாசம் என்னக்கா? சரி, ஓகேக்கா. இருக்கா? தகை எல்லாரும் அமைதியா இருங்க. ஒன். ஆமாக்கா, சாயங்காலம் வந்துருவாங்கக்கா. வாய முடுக்கா. இந்த மாசம் எதை பத்தி படிக்கிறோம்? இந்த மாசம் எதை பத்தி படிக்கிறோம்? மோகிதா பாப்பாவா? மோகிதா பாப்பா பேட் கேர்ள். குட் கேர்ளா பேட் கேர்ளா? குட் கேர்ளா? சூப்பர். சரி, இந்த மாசம் எதை பத்தி படிக்கிறோம் மோகிதா? ஏய் சூப்பர், தண்ணிய. Very good. எதை பத்தி படிக்கிறோம்? தண்ணிக்கு என்ன தங்களா இங்கிலீஷ்ல? அண்ணா நேரா உட்காருண்ணே ப்ளீஸ்ண்ணே. விகாசண்ணே, எல்லாரும் கையை காட்டுங்க. உங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. உங்க அம்மா எங்க? நீ இப்படி மிஸ் இங்க பாரு, மிஸ் சொல்லி தரும்போது இப்படி டிஸ்டர்ப் பண்ணலாமா? அப்ப கையை கட்டு, கவனி. சரி, நம்ம தண்ணி எதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம்? சூப்பர். குடிக்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு யூஸ் பண்றோம்? ஆ? குடிக்கிறதுக்கு அப்புறம் கை கழுவ. Very good, super. எந்த கழுவ? அப்புறம் எதுக்கு யூஸ் பண்றோம்? எதுக்கு? வீடு துடைக்க. அடுத்தது? அடுத்தது சமைக்க. அவளை கிளாப் பண்ணு அந்த பாப்பாக்கு, துனியாவுக்கு. அப்புறம் எதுக்கு யூஸ் பண்றோம்? சமைக்கிறதுக்கு. நான் கேக்குறேன், நீங்க எழுந்திரி. அப்புறம் எதுக்கு தண்ணி யூஸ் பண்றோம்? இப்படின்னா
விலங்குகளுக்கு.
ஆ?
விலங்குகளுக்கு.
விலங்குகளுக்கா? விலங்குகள் குடிக்க. சரி, ஓகே, சூப்பர். கிளாப் பண்ணிடுங்க. மெர்லின், அப்புறம் எதுக்கு யூஸ் பண்றோம் தண்ணிய?
அரிசிக்கு.
ஆ?
அரிசிக்கு.
அரிசிக்கா? அரிசி கழுவுறதுக்கா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. கார்த்திக், நம்ம எதுக்கு அப்புறம் தண்ணி யூஸ் பண்றோம்?
குளிக்கிறதுக்கு.
குளிக்கிறதுக்கு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அண்ணா, அப்புறம் எதுக்கு நான் தண்ணி யூஸ் பண்றோம்? ஏந்திரிங்கண்ணே.
விலங்குகளுக்கு.
ஆ?
விலங்குகளுக்கு.
விலங்குகள் குடிக்கிறதுக்கு. அடுத்தது வேற சொல்லு. சரி, தண்ணி எதுக்கு யூஸ் பண்றோம் சொல்லு. தண்ணி எதுக்கு யூஸ் பண்றோம்?
பாடி சொல்லுறா இத.
யாரு?
இத.
யார் என்ன சொன்னா?
கோழி மாதிரி சொல்லுறா.
யார் போடி வாடி சொன்னது?
பாப்பா.
எந்த பாப்பா?
அந்த பாப்பா.
சரி, போய் காமி. போ போ, போய் உக்காரு. ஒன் இரு, நீ போய் உக்காரு.
நீ காமி.
யார் இந்த பாப்பா போடி வாடின்னு சொன்னது? யார் உன்னை போடி வாடின்னு சொன்னது? யார் உன்னை போடி வாடின்னு சொன்னது? இந்த பாப்பா. தங்கம், நீ போடி வாடின்னு சொன்னியா? ஆ? அதுவே இது பண்ணுதா? நீ பேக் கடிக்கலாமா? அதை கீழே போடாத, கடிக்க கூடாது. சரி, ஓகே. அந்த பாப்பா சொல்லலையா? தங்கம், நீங்க சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு யூஸ் பண்றோம்?
அரிசி கழுவ.
அரிசி கழுவ. அப்புறம்
அப்புறம் உருளைக்கிழங்கு அவிக்க.
உருளைக்கிழங்கு அவிக்கவா? சூப்பர், கிளாப் பண்றா. சரி, ஓகே. நீங்க எதுக்கு தங்க தண்ணியை யூஸ் பண்றோம்?
வீடு கடிக்க.
வீடு துடைக்கவா? Very good. சரி, கவனிங்க கவனிங்க. அப்ப தண்ணி நமக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணும்? தேவைப்படும். ஓகேவா? சரி, ஓகேங்க. பாத்ரூம் போலாம். ஏந்திரி. All of you stand up, go to bathroom. போடக்கூடாது.